மயில் வந்து சரவணங்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க நான் சொல்றது கேளுங்க, நான் எந்த தப்புமே பண்ணலைங்க அப்படிங்கும்போது அப்போ சர்டிஃபிகேட் என்ன ஆச்சு அப்படின்னு சரவணன் கேட்கவும் சர்டிஃபிகேட் வந்து எனக்கு கிடைக்கலங்க அப்படிங்கிறாங்க. சரி நான் உனக்காக நான் டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டு நான் ரெடி பண்ணுறேன், நீ எங்கே படிச்சிருக்கிற என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு எனக்கு விவரமாக எனக்கு அனுப்பி மட்டும் விட்டுட்டா போகிறோம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மயில் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக பார்த்தோம்னா அங்கே வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மயில் வீட்டுக்கு வந்ததுமே உடனே சுகன்யா கேட்குறாங்க, என்ன மயில் நீ மட்டும் தனியாக வந்திருக்கிற அப்படிங்கும்போது இல்லை எனக்கு வேலைக்கு போகணும் அதனால தான் நான் வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் அது சுகன்யா வந்து நம்ப மாட்டேங்கிறாங்க. மயிலோட முகத்தை பார்த்தாலே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அப்போ சரவணனை வந்து வந்துருந்தாங்க. வந்ததுமே சரவணங்கிட்ட வந்து மயில் சொல்கிறாங்க, என்னங்க நான் சொல்கிறது கேளுங்க, நான் கொஞ்ச நாளைக்கு நாங்கள் வேலை பார்க்குறேங்க, நீங்கள் வீட்டில் உள்ளவங்ககிட்ட மட்டும் நீங்கள் சொல்லாமல் இருந்தாலே போகிறோம் அப்படிங்கும்போது என்ன மயில் நீ நினச்சிட்டு இருக்கிற, அங்கே நான் வே நீ வேலை பார்க்குறத நான் பார்த்தேன் சரி, இதே வீட்டில இருந்து வேற யாராவது பார்த்தாக்கி என்ன நடந்திருக்குன்னு நீ கொஞ்சமாக நினச்சி பார்த்தியா, நீ ஒன்றும் நம்மள அந்த வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், உனக்கு தான் நான் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டோம்ல, நீ எந்த காலேஜில் படிச்ச அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த டீட்டெயிலை மட்டும் என்கிட்ட கொடுத்தா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா மயிலுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க, என்ன மயில் நாலு நாள் கழிச்சு தானே கோயிலிருந்து வருவேன்னு சொல்லிட்டு போனேன், அடுத்த நாளே வந்துட்டேன், என்னாச்சு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சா, எல்லாரும் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மயில் சொல்றாங்க, அம்மா என்னுடைய நிலைமையை கொஞ்சம் கேளுமா, நானே இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு நான் கோயிலில் சாமியை கூட கும்பிடலை, நான் இப்போ ஊருக்கு வந்துட்டேம்மா, நான் மட்டும் தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன மயில என்னாச்சு, ஏதாவது உடம்பு சரியில்லையே அப்படிங்கும்போது இல்லம்மா நான் சரியா நான் அவர்கிட்ட நான் மாட்டிக்கிட்டேம்மா அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்ற, சொல்றத கொஞ்சம் விவரமா தான் சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இது கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மயில் வந்து அழுதுகிட்டு இருக்கவும், அம்மா இப்போ என்னம்மா நான் பண்றதுக்கு, நான் சரியா அவர்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேம்மா, இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து நான் தப்பிக்கணும், நீ தான் என்னை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா செந்தில தான் காட்டுறாங்க. செந்தில் வந்து தனக்கு எப்படியாவது கவர்மெண்ட் வேலை கிடைச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமனார்கிட்ட அந்த பத்து லட்ச ரூபாயை எடுத்து அவங்க கொடுத்துருந்தாங்க. அப்போ மீனாவோட அப்பா கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள பத்து லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணிட்டீங்களா, கொஞ்ச நேரம் முன்னாடி கூட நீங்கள் என்கிட்ட எதுவுமே சொல்லலை, அப்போ பணத்தை வந்து ரெடி பண்ணுறதுக்காக தான் அங்கேருந்து போனீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் செந்திலும் ஏதோ சொல்லி சமாளிச்சிருந்தாங்க. உடனே அவங்க வந்து மாமனார் வந்து பணத்தை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போகவும் அடுத்து செந்தில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ பாண்டியன் வந்து ஃபோன் பண்ணுறாங்க, என்னடா என்ன பண்ணிட்டு இருக்கிற, பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு வந்தேன்னு சொன்னேன், அதுக்கப்புறமா காலே காணல, என்ன வீட்டுக்கு போயிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லப்பா கடைக்கு தான் வந்துட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. சரிடா சீக்கிரமாவா, பணத்தை வச்சுக்கிட்டு அங்கங்க சுத்திட்டு இருக்காத அப்படின்னு சொல்லவும் உடனே செந்திலும் சரி அப்படிங்கிறாங்க. உடனே செந்தில் நினைக்கிறாங்க, இப்போ நம்ம என்ன பண்றதுக்கு தெரியலையே, பணத்தை வந்து நம்ம வந்து மாமனார்ட்ட கொடுத்தாச்சுது, இப்போ அப்பா கிட்ட என்ன பதில் சொல்றதுக்குன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது, என்னமோ நம்ம அவசரப்பட்டு நம்ம ஏதாவது சேர்த்துட்டோமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு செந்தில் வந்து ரொம்பவே இக்கட்டான ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.